ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு சுவையான இட்லி மாவில் செஞ்ச போண்டா தாங்க பார்க்க போறீங்க. வேற லெவலில் இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். புளிச்ச மாவில் இட்லி மாவு இருக்கும் இல்லையா, வீட்டில் ஒரு ஆறுலேருந்து ஏழு இட்லி வர்ற மாதிரி உள்ள மாவு எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்தாச்சு. அதோட ஒரு பச்சை மிளகாவையும் குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை இலைங்க இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலை. அதோட வந்து நம்மளுக்கு வந்து இஞ்சி ஒரு கால் இன்ச்சு இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு கால் கப்பு கொத்தமல்லி இலைங்க இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட ஒன்று. அதோட வந்து பெருங்காய பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய தூளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது புளிச்ச மாவில் செய்யறனால ஏற்கனவே நமக்கு உப்பு இருக்கும் மாவில். ஸோ உப்பை பார்த்து கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது புளிச்ச மாவில் நம்ம செய்யறனால என்ன ஆகும்னா டைஜஷன் எதுவும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், அதோட கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம். இது சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே நேரம் நமக்கு டைஜஷனுக்கும் பிரச்சனை வராமல் இருக்கும். இதோட இஞ்சி வேற சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ வந்து இந்த போண்டா நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு நம்மளுக்கு மேல் மாவு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சோண்டு ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கலாம். இடியப்ப மாவுலாம் இருக்கும் இல்லையா, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இடியப்ப மாவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கிறலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்துட்ட பின்னாடி இப்படி மாவு கட்டியாக இருந்து போண்டா போட்டோம்னா போண்டா ரொம்ப ஹார்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்காது. அதனால இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி நம்மளுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். எனக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சு. நீங்கள் உங்கள் மாவு பிணையோன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் இது மாதிரி போடுற அளவுக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் கன்சிஸ்டன்சி. அதனால தான் அப்புறம் கையை நல்லா கழுவிட்டு ஈர கையால் இப்படி மாவை எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்துட்டு இப்படி போடுற மாதிரி பாருங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்படி உழுகணும் அப்படியே. ஆ இது மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தங்க. இது பார்த்துக்கோங்க. அதோட ஒரு கடாயில் வந்து எண்ணெய் நல்லா சூடாயிட்டு பின்னாடி ஃப்ளேமை வந்து லோ டு மீடியமாக வச்சுக்கிறலாம். லோ டு மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி வந்து மாவு போட்டுக்கிறலாம். போண்டாவை பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க. இது மாதிரி நம்மளுக்கு வந்து கடாயில் எவ்வளோ அளவுக்கு வருமோ அது அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நம்ம சொன்னாதாங்க தெரியும் வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து இட்லி மாவு பேலன்ஸ் உள்ள இட்லி மாவில் செஞ்சோன்னு சொல்லிட்டு. இல்லாட்டிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஏதோ மாவு பண்ணி செஞ்சுருக்காங்க சொல்லிட்டு நினைப்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். யானாலையும் கண்டுபிடிக்க முடியாது நம்ம இட்லி மாவில் தான் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்ட பின்னாடி இப்படி திருப்பி விட்டுக்கிறலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கிறலாம். இது மிதமான சூட்டில் தாங்க பொரிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உள்ளக்க நல்லா மாவெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால தான்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்லேயே நம்ம வந்து ஃப்ரைட் ஐட்டம்ஸ் செஞ்சு சாப்பிட்ற பாருங்க, வெளியே வாங்கி சாப்பிட்றத விட. ஏன்னா நாங்கள் எங்கள் நாங்கள் சின்ன வயசாக இருக்கோம்னால எங்கள் அம்மாலாம் இது மாதிரி தான் வீட்லேயே தான் முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் செஞ்சு தருவாங்க. ஆயில் ஐட்டம்ஸு ஆயிலில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது மாதிரி வெளியே உள்ளதை அவாய்ட் தான் பண்ணிப்பாங்க. அதோட மிச்சம் உள்ள பேலன்ஸ் மாவையும் போட்டுக்கிறலாம் போண்டாவா. நாங்கள் இது இஃப்தார் டைமுக்கு செஞ்சேங்க. இது இஃப்தார் டைமில் செஞ்சுட்டு அதோட வந்து சட்னி இருக்கு இல்லையா, அதுவும் தேங்காய் சட்னி வரமிளகா வச்சு அரைச்சி செஞ்சேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்களேன், நல்லாயிருக்கும். அப்படி நம்மளால் சட்னி செய்ய டைம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து டொமேட்டோ கெச்சப் இல்லாட்டி டொமேட்டோ சாஸ் இருக்கும், அதை கூட வச்சு சாப்பிட்லாங்க. நம்மளோட ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் இஃப்தார் டைமுக்கு ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஸ்நாக்ஸு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான மேலே கிறிஸ்பியான போண்டா, அதுவும் இட்லி மாவில் செஞ்ச போண்டா ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம வீடியோவை. அப்படி இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம வீடியோவை. இதே மாதிரி பேலன்ஸ் உள்ள இட்லி மாவு போண்டா நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, செஞ்சு கொடுங்க எல்லாத்துக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இட்லி மாவு போண்டா ரெடி ஆயிருச்சுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.